Hello friends, welcome to Vyjayanthi kitchen. நம்ம கிச்சனில் இன்னைக்கு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். தனிஷ் வந்து ஸ்கூல் விட்டு வந்ததும் ஸ்நாக்ஸ் கேட்டான். சரி வாழைக்காய் பஜ்ஜி போடலான்னு முடிவு பண்ணிட்டு வாழைக்காய்லாம் நல்லா சீவி வச்சுட்டேங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சு கடிச்சு சாப்பிடக்குள்ள. அஞ்சு நிமிஷம் தான் ஆகும். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. வாங்க இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம்.
மீனாட்சி கடலை மாவு ஒரு கால் கிலோ எடுத்திருக்கேன்.
இதுக்கு கூட சேர்க்க வேண்டிய பொருள் பார்க்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு அரை table spoon, pure chilli powder அரை டேபிள் ஸ்பூன், சீரகம் வந்து இடிக்கல்ல இடித்து வச்சிருக்கிறேன் அது ஒரு அரை டேபிள் ஸ்பூன். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இடிச்சே சேர்த்துக்கோங்க. கலருக்காக காஷ்மீர் சில்லி பவுடர், இது ஆப்ஷனல் தான். அடுத்து வந்து இதுக்கு தேவையான அளவு உப்பு, சோடா மாவு வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஒரு ஒரு கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிடாதீங்க, சும்மாவே மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி ரொம்ப திக்காகவும் இல்லாமல் தண்ணி மாதிரி இல்லாமல் இந்த கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் தான் பஜ்ஜி செம்மையாக சாஃப்டாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ நான் வாழைக்காய் வந்து நல்லா மெலிசாக சீ வச்சுக்கிறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு தின்னாக இருக்கணும். இதுவும் வந்து திக்காக இருந்துச்சுன்னா அது வேறு டேஸ்ட் கொடுக்கும். இந்த அளவுக்கு தின்னாக நான் சீவி எடுத்துட்டு நல்லா இந்த இந்த பக்கம் ஒரு வாட்டி இந்த பக்கம் ஒரு வாட்டி நனைச்சி எடுத்துட்டு நம்ம போட்டுற வேண்டியது தான். எண்ணெயில் சாப்பிடக்குள்ள அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு, வாசமாக இருந்துச்சு. ஏன் வாசமாக இருக்குதுன்னா அந்த சீரக பொடி தான் நமக்கு அந்த அளவுக்கு வாசம் கொடுத்தது. சீரக பொடியும் சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா இடிக்கல்ல இடிச்சியும் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு கலர் மாறந்தும் நம்ம எடு எடுத்துடணும். ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சிடாதீங்க, எண்ணெய் ஃபுல்லாக இழுத்துரும். ஓரளவுக்கு நல்லா தீ வச்சுட்டு இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், நமக்கு சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இது கூட நாட்டு சக்கரை போட்டு தனிஷ்க்கு வந்து பால் ஊற்றி கொடுத்துட்டேன். சூப்பராக இருந்துச்சுன்னு சாப்பிட்டான். இதே மாதிரி எல்லா பஜ்ஜியும் நான் போட்டு எடுத்துட்டேன். குயிக்காக ஒரு அஞ்சு நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிட்டேன். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ஒரு மூணு நாலு பொருள் மட்டும்தான் சேர்த்து செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், பஜ்ஜி ரெடியானதும் நம்ம பால் ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து காஃபி போட்டோன்னே தனிஷ்க்கு வந்து நாட்டு சக்கரை போட்டு கொடுத்துட்றேன். ஈவினிங் டைமில் ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி. Thanks for வாட்சிங். தனிஷ் சாப்பிட போகிறான் பஜ்ஜி. தனிஷ் எப்படி இருக்கு ஸ்நாக்ஸ்? எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு. சூப்பரா இருக்குமா.
ம் சரிடா.
பாய்.